மாட்டுக் கோமியம் விஞ்ஞானபூர்வமாக அமிர்த நீர் என்றோ தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூறியுள்ளார் மாட்டுக்கரியை நாம் பயன்படுத்துகிறோம் மாட்டு சாணத்தை கிருமி நாசினியாக வீடு முழுவதும் தெளித்து முழுகி பயன்படுத்தும் போது அமிர்த நீரான கோமியத்தை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளா ஆயுர்வேதத்தில் கோமியம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் கோமியத்தில் மருத்துவ குணம் உள்ளதாக சென்னை ஐஐடி இயக்குனர் பேசிய

மருந்து என்று எதப்பட்டிருக்க அமிர்த நீர் என்று குறிப்பிடுகிறார்கள் அதை மருத்துவத்துல அந்த மருத்துவத்துல ஆயுர்வேதத்தில் நம்ம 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 சங்க இலக்கியத்துல மாட்டு சாணம் பூசிய முற்றங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா சாணத்துல உங்களுக்கு கிருமி நாசினி இருக்குன்னா மாட்டு சிறுநீர்லயும் கிருமி நாசினி இருக்கு அதைத்தான நம்ம சொல்றா எல்லா எல்லா மிருகங்களில் உள்ள நம்ம சொல்லல இந்த சிறுநீருக்கு இந்த இந்த குணம் இருக்கிறது என்பது ஆராய்ச்சி பூர்வம் மியான்மர் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் எடுத்துக்கொள்கிறார்கள் அதனால இது ஒட்டுமொத்தமா புறந்தள்ள முடியாது இது ஆயுர்வேதத்தில் மருந்தாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்றேன் எண்பது வகையான நோய்களுக்கு அதை பயன்படுத்தலாம் ஆயுர்வேதம் சொல்றது அவங்க அவர் சொன்ன வகையான நோயில் ஒன்னா இருந்திருக்கலாம்ல ஒரு அறிவுபூர்வமாக ஒரு விஞ்ஞான ஒரு தொழில்நுட்ப கல்லூரியை தலைமை தாங்கி கொண்டிருப்பா சொல்வார உரிமைன்னு நீங்க சொல்றீங்க ஒரு இடத்துல போய் மாட்டு இறைச்சியை கொண்டு அலுவலகத்துல தூக்கி வீசுறீங்க இத மாதிரி ஆனா விஞ்ஞான பூர்வமாக அது மருந்து என்று சொல்லும்போது ஏன் அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறீர்கள் கோமியம் என்பது அது பதப்படுத்துவது பஞ்ச கவியம் என்பது அமேசான்ல கிடைக்குது அதனால இது சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணது என்பது நான் இன்டகிரேட்டட் மெடிசன்ல எனக்கு நம்பிக்கை உண்டு நான் வந்து படிக்க மருத்துவம் படித்த அலோபதி மடித்த டாக்டர் ஆனா ஆயுஷ் என்ற இன்டகிரேட்டட் மெடிசன்ல எனக்கு நம்பிக்கை உண்டு அதுல இதுக்கு என் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது